பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 7வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் வசனங்கள் 3 முதல் 5 வரை. நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, நாங்கள் இந்த பூமியிலே மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து சகல காரியங்கள் நாங்கள் செய்தாலும் தேவனுக்கு எதெல்லாம் அருவருப்போ அத்தனையும் விட்டு ஒழிக்கத்தக்கதான கிருபை தாங்கப்பா. எங்களுக்குள்ளே சுத்தமான எண்ணங்கள், தேவன் விரும்புகிறபடி பரிசுத்தமாய் ஜீவிக்க கிருபை தர வேண்டுமாய் எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. வேதத்தில் நீங்கள் சொன்னபடி ஆண்டவரே, ஆவியின் கனிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தருவீராக. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட குணங்களை பெற்றவர்களாய் நாங்கள் இருக்கும் பொழுது நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் தேவன் விரும்புகிற பரிசுத்தம், உன்னதமான குணத்தின் சாயல் எங்களுக்குள்ளே இருக்கும். ஆமீன். நீர் இப்படியாக அந்த பூமியில் நீர் வாழ்ந்து சென்றீரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. உம்மை பின்பற்றுகிறவர்களாகிய நாங்களும் எங்களுக்கும் இந்த குணங்கள் உடைய கர்த்தர் அனுகிரகம் புரிய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தெய்வ சமூகத்துல தாழ்த்துகிறோம் அப்பா. மனம் இறங்குவீராக ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய எண்ணங்கள்னால, செய்கையினால, எங்கள் நினைவுகள் சகலத்திலும் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க கிருபை தருவீராக. எங்களை தாழ்த்துகிறோம் என் ராஜா. ஆமீன். தகப்பனே, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இவ்வேளையிலும் கூட எங்கள் தேசத்தை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்கள் இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. 143 கோடிக்கு மேலான ஜனங்கள் அப்பா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாடுகள் உபத்திரவத்துல சிக்கி கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் என் ஆண்டவரே. மனதுருகுகிற தேவன் நீர் எல்லா மனுஷருக்காக இந்த பூமியிலே நீர் பிறந்தீரப்பா. பரிசுத்தமாய் பிறந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து மரணத்தை நீர் ருசி பார்த்த தேவன் என் ஆண்டவரே, எங்களுக்காகவே அமீன், எங்களுக்காக உங்களுடைய ஜீவனை நீங்க கொடுத்தீங்க, உங்களுடைய சரீரத்தை கொடுத்தீங்க, உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தை இந்த பூமியில சிந்தினீங்க அப்பா. தகப்பன், இந்த வெளியேற பெற்ற பரிசுத்த மரணத்தின் நிமித்தமாக இன்று நாங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். எல்லா உலகத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மீட்டு கொண்டிருக்கிறோமே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே இது ஆயிற்று என் ராஜா. உம்முடைய திருநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக தகப்பனே. எங்களை முற்றிலுமாக தேவரீருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் மீறுதல்களை மன்னிப்பீராக, எங்கள் அக்கிரமங்களை மன்னிப்பீராக தகப்பனே. ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ள கிருபை தாங்க. இந்திய தேசத்தை ஆசீர்வதியும், வேலி அடைத்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. எல்லை எங்கும் அப்பா உம்முடைய கிருபைக்குள் அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. உம்முடைய பாதுகாப்பின் கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. தேசத்தை ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா. அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, மக்களுக்கு எது நன்மையோ அது செய்யத்தக்கதான ஆலோசனை தேவன் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. அவங்க சுயமா யோசிக்காத படிக்கு கர்த்தர் கிருபை தாங்க. ஆமீன் என் தகப்பனே. அப்பா பிதாவை, உமக்கு விரோதமான காரியங்கள் செய்யும் பொழுது அது கர்த்தர் நீர் அருவருக்கிறீர். நியாயத்திலே நீர் விசாரிப்பீர். நியாயத்தீர்ப்பு நாளிலே இது அத்தனையும் நீர் விசாரிப்பீரே தகப்பனே. அதற்கு பயந்து தங்களை சுத்திகரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. ஆமீன். எங்கள் தேசத்தின் இயற்கை வளங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் நிலைகளை ஆசீர்வதிங்க, விளை நிலங்களை ஆசீர்வதிங்க, விவசாயிகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. அமீன். களஞ்சியங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. அப்பா, பஞ்ச நாட்கள் வருவதற்கு முன்பதாக அதிகாரிகளுக்கு ஞானத்தை கொடுத்து அத்தனையும் சேர்த்து வைக்கத்தக்கதான கிருபை அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உலக நாடுகளிலே பார்க்கும் பொழுது பஞ்சங்கள் ஒரு பக்கம் இருக்கிறது, யுத்தங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, பூமி அதிர்ச்சிகள், இது எத்தனையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. எங்கள் தேசத்தை எவ்வளவாய் நீர் பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய மகா கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா. இவ்வேளையிலும் கூட இஸ்ரேலுக்காக ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிங்க. தேசத்தின் அதிபரை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய ஞானம், உம்முடைய ஆலோசனை உண்டாவதாக. உங்க சத்தத்துக்கு கீழ்ப்படிய கிருபை தாங்க ஆண்டவரே. அமீன். ராணுவத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளுங்க. அமீன் தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேசத்தின் ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்க கிருபை தாங்க. சுற்றி இருக்கிற ஒவ்வொரு தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். பாலஸ்தீன்காக, ஈரான், உக்ரைன், ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. சிரியா, லெபனனுக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. அப்பா, தேவையில்லாத யுத்தங்கள் வந்து ஜனங்கள் மாண்டு போறாங்க, சிதறடிக்கப்படுறாங்க. இதுல இருந்து ஆண்டவர் விடுதலை தேவன் அருள் செய்யுங்கப்பா தகப்பனே. ஒவ்வொரு தேசமும் சமாதானமாய் ஜீவிக்கட்டும் என் தகப்பனே. இரக்கமும் கிருபையுமாய் இருப்பீராக என் ராஜா. ஆளுகிறவர்களுக்கு தெய்வ பயம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. அமீனப்பா. தகப்பனே, மனம் இறங்குவீராக. வேளையிலும் கூட அமெரிக்காக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இறங்குவீராக. அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா சீர்குலைவுகளை நீங்க சீர்படுத்துங்க என் ஆண்டவரே. அப்பா, மனம் இறங்க வேண்டும் ஜெபிக்கிறோம். எத்தனையோ தேசத்தின் ஜனங்கள் அங்கே இருந்து விரட்டப்படுறாங்கப்பா. உங்க சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. தகப்பனே, அவர்கள் தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்வீராக.
ஆமீன் அப்பா. சைனாக்காக, ஜப்பானுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலக நாடுகள் ஒவ்வொன்றையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, சமாதானத்தின் காரணராக தேவன் நீர் ஒவ்வொரு தேசத்திலும் வாசம் பண்ணும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இறங்கியருளும். ஒவ்வொரு தேசத்தின் ஜனங்கள் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்றுக்கொள்ளும் பொழுது மாத்திரமே அந்த தேசத்துக்கு ஒரு சமாதானம் உண்டாகும் என்று சொல்லியிருக்கீங்க. அந்த தேசத்துக்கான சேமம் உண்டாகும் என்று சொல்லியிருக்கீங்க. அப்படியே ஒவ்வொரு தேசத்தின் ஜனங்கள் உம்ம வார்த்தை கீழ்ப்படிய கிருபை தருவீராக ஆண்டவரே. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். இவ்வேளையிலும் கூட சுகவீனமா இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்க தொடுங்க. சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்வீராக. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. இதோ உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கு. நீங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை அடையாளங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம் தகப்பனே. ஆமீனப்பா. நீங்க வரும்பொழுது ஆண்டவருடைய ரகசிய வருகையிலே உம்முடைய கால சத்தம், உம்முடைய ஆரவார சத்தம் எங்கள் செவியில கேட்கத்தக்கதான கிருபை தாங்க. நாங்கள் எதிர்கொண்டு வர கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.